Gandhi Ashram, Gandhi Ashram Sabarmati Ashram வந்திருக்கோம். இந்த சைடில் ஃபுல்லாக பார்த்தா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன கட்டுறாங்க அப்படின்றத போடல, ஆனால் அது எதுவும் தெரில. இந்த சைடு இந்த பில்டிங் வந்து பார்த்தா பழைய பில்டிங் மாதிரி தெரியுது. இல்லை உள்ளே போவான். அதான் அந்த சபர்மதி நதி பக்கத்துலேயே தான் இருக்குது. இதுவும் நதி பக்கத்தில் தான் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த
ஆமாண்ணே,
சபர்மதி நதி தான் இங்கே குஜராத்தோட மெயின் நதி போல்.
சபர்மதி யமுனா.
யமுனா, யமுனை ஆற்றினு ஈரக்காற்றினு. இந்த பொம்பளை பிள்ளை பேரில் தான் நதியெல்லாம் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும்.
தப்பாக பேசாதீங்க, நதி பேரில் தான் பொம்பளை பிள்ளை பேர் இருக்கு.
இல்லை வைக்கும் போது அது வேணால் பிள்ளையா இருந்திருக்கு, இப்போலாம் பாட்டி ஆயிருந்திருக்கும்ல.
April fool.
கிணறு இருக்கிற மாதிரி நினச்சோம்ல, ஆனால் இல்லை.
ஆனால் இருந்தது ஒரு காலத்தில் எங்கள் கிணறு. அந்த ஃபீல்டு இருக்குன்றதுக்காக மேலே மட்டும் அடைச்சிட்டாங்க.
ஆமாம்,
வாங்க தண்ணிக்கு கடைசியாக போவோம். சுற்றி இல்லாட்டி உடம்பு இன்னும் இது இதாயிரும், டயர்டாயிரும்.
தண்ணிக்குள்ளே இறங்குற மாதிரி பாதை இல்லை.
எந்தது
எங்கள் இன்னொரு ஏப்ரல் ஃபுல்
ஐயா
கேட்டு போட்டு பூட்டி வச்சுருக்காங்க.
எவ்வளோ போயிட்டு
இது பார்த்தீங்கன்னா ஒரு பழங்காலத்து வீடு மாதிரி செட்டப்பில் ஒன்று இருக்குது.
பழைய காலத்து கட்டடம். இங்கேருந்து பார்த்தா நதி நல்லா தெரியுது.
Sabarmati river view.
இப்போ அந்த கீழே நடந்து போகிற பாதையெல்லாம் க்ளோஸ் போல். சைக்கிள் ஓட்டுற பாதை நைட்டு மட்டும் ஓப்பனிங்கா?
ஏய் வேற பாதை,
எல்லாமே ஒரே பாதை நம்பி. என்ன தம்பி வேறு பாதைன்றீங்க?
ஒரே பாதையாக தான் இருக்கும்.
ஒரே பாதை. அதில் தண்ணி சென்டரில் எவ்வளோ தூரத்துக்கு அது செடியில இல்லை, இந்த மரம்லாம் இல்லை.
இது அங்கே கீழே நடந்து போகிற பாதை இல்லை. நேற்று நம்ம மேலே உட்காந்து கீழே வரா அங்கே இல்லை.
ஆ நேற்று போனதில்ல, இவ்வளோ மரம்லாம் இல்லை. ஆ இங்கே இருக்கு.
அப்போ இது ஒட்டி இந்த ஒரு பாதை தானே இருக்குது நதியை ஒட்டி.
ஆ எதுக்கு கரெக்டாக தான் இருக்குது. ப தண்ணி காண நடந்து போகிற மாதிரி நல்லா இருக்கும்.
ஆமாம்,
இங்கேருந்து இதுக்கு வழி இல்லை. இந்த இது வழி இருந்தால் இங்கே என்ட்ரி ஃப்ரீ உங்களுக்கு.
ஆமாம், யார் என்னன்னு கேட்கல. வாங்க போவோம், உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
தம்பி
மருதாணி செடி தம்பி.
ஒரு ஆசிரமம் ஃபீல் வருது பார்த்தா, பழைய காலத்து வீடு மாதிரி.
இதில் காந்தி தாத்தா இருந்தாரா என்ன இந்த இடத்துல?
ம் காந்தி வந்து அஞ்சோ ஆறு ஆசிரமம் உருவாக்குனது.
தம்பி வாங்க, இந்த இந்த வீட்டுக்கு போவோம் தம்பி. இது இந்த வீடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. கிளி, பச்சை கிளிகள். கரெக்ட் கரெக்ட், அப்படிதான். ஆனால் நீங்கள் வச்சிருக்கிறது கிளி தெரியவே இல்லையே.
ஏதோ காந்தி தாத்தா இருந்தாரா?
எதுக்கு தம்பி இடிச்சு தள்ளுறீங்க? நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டீங்க.
வாங்க, இந்த ஓடு பழைய காலத்து ஓடு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்ப்போம்.
ஓடு, இது வீடு
இது வந்து அப்போ எத்தனை வருஷம் காந்தி தாத்தா இருந்தாரு? அது இது போட்டோ எடுத்துக்கோங்க.
சூப்பராக இருக்கு.
எடுப்போம்.
நான் எனக்கு ஒன்று எடுத்துருங்க.
தம்பி அப்படியே ஏதாவது பேசிக்கிட்டே எடுங்க தம்பி, அது என்ன இது என்னன்னு சொல்லிட்டு நான் இங்கே தான் பேசுகிற மட்டும் தான் உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகுது.
வினோபா குத்திர் மிரா குத்திர் அப்படின்னு ஏதோ போட்டிருக்கு. ஒன் ஹெட் டூ நேம்ஸ், ஒரு இடத்துக்கு ரெண்டு பேராமா. Drawn to the ashram by Gandhi's ideology, Vinoba Bhave Bhave lived here from nineteen eighteen to nineteen twenty one. Vinoba Bhave அப்படின்றவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இங்கே இருந்திருக்காங்க. Few months during the period, Vinoba total commitment to truth led Gandhi.
சரி வாங்க. அவர் பெரியார் மாதிரி இருக்கு பாருங்க. இதே வினோபா பாவே, வினோபா பாவே தான் பெரியார் மாதிரி இருக்காரா?
Periyar மாதிரி இல்லை, அவர் வினோபா பாவே. ஆமாம்,
இந்த வீட்டில் ஒரு துணி காய போட்டும் போது எடுத்து போட்டோம் அது.
காஞ்சி தாத்தா போட்டு ட்ரெஸ்ஸாக இருக்கும் போல இருக்காது.
இது வந்து வினோபா பாவே போட்ட ட்ரெஸ். ஆசிரமம் வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்கப்பா. இதுக்கு என்ட்ரி ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான்.
ம் என்ட்ரி. ஆமாம், அது ஒரு நல்ல விஷயம்.
இன்னைக்கு நம்ம போகிற இடம் எல்லாமே என்ட்ரி ஃப்ரீ தான்.
ட்ரெயினில் காசு தானே?
ஓரமாவா ஓரமாவா
ட்ரெயினில் காசு.
ட்ரெயினில் காசு தானே. இன்னைக்கு இந்த ட்ரெயின் இந்த விலை வேறு கூடுது.
ஆ விலை கூடிருச்சு ஆல்ரெடி.
ஆமாம், அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாயா இன்னைக்கு ரொம்ப கூடுது. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே போனாலே பதினஞ்சு ரூபா கூடுது.
இங்கே ஏதோ இன்னொரு ஹட் இருக்குது, இது என்னன்னு போய் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உள்ளே போய் பார்க்குறதா?
உள்ளே போய்
ஆமாம், சூப்பராக
ஆ
போவோம்.
ஆமாம், உள்ள
செப்பலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே
போங்க.
என்ட்ரானே ஆசிரம் ரூல்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் குஜராத்தியில் இருக்குது, கீழே இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன இடம்னா, மகாத்மா காந்தியும் கஸ்தூர்பாவும் இருந்த ரெசிடென்டல் குவார்ட்டர்ஸ்.
ஆ
நைன்டீன் எயிட்டீன்லேருந்து நைன்டீன் தேர்ட்டி வரைக்கும் இங்கே இருந்திருக்காங்க. From here we are inspired all his national activities. It was from here that he famous Dandi March. ம் ரொம்ப ஃபேமஸான தண்டி மார்ச், தண்டி யாத்திரைன்னு நம்ம படிச்சிருப்போம்.
இங்கே இருந்தாரா? கிச்சனா? காந்தி தாத்தா யூஸ் பண்ண கிச்சன் இது.
அது நடக்கும்போது காந்தி வந்து இங்கே தான் இருந்திருப்பார். என்ட்ரானே ப்ரேயர் இருக்குது.
காந்தி தாத்தாவோட கண்ணாடி இருக்குது.
Catholic ground
தம்பி.
காந்திஜியோட தாட்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
हाँ
நம்ம உரலாக யூஸ் பண்ணுவோம்ல, நம்ம வந்து உரல் மாதிரி யூஸ் பண்ணாங்க. இவங்க வந்து தரையிலேயே மேக் பண்ணியிருக்காங்க.
బట్టలు బట్టలు
இது வந்து கஸ்தூரிபாய் அவங்களோட ரூம்.
అప్పటి బట్టలు ఫోటో దిగిన గిర
யோ ரோல்
இதுதான் அவங்களோட ரூமு.
நீங்கள் பேசுகிறீங்க, நான் மைக் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்.
நான் பேசிட்டேன், அந்த என்னென்ன ரூம்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கேன். நைன்டீன் எயிட்டீன்லேருந்து நைன்டீன் தேர்ட்டி வரைக்கும் காந்திஜி கூட கஸ்தூரிபாய் இந்த ரூமில் தான் இருந்திருக்காங்க. ஆ உள்ள குளு குளுன்னு இருக்குங்க உண்மையிலே.
ஆ டிசைன் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், பிளான் பண்ணிட்டான்.
இந்த சுவிட்செல்லாம் பாருங்களேன், அந்த காலத்தில் அப்படியே பழமை மாறாமல் அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ இன்ன வரைக்கும் இதை மாற்றல அப்படியே வச்சுருக்காங்க. மகாத்மாவோட ஹிஸ்ட்ரிங்க. எயிட்டீன் சிக்ஸ்டி நைனில் பிறந்ததுலேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் முடிஞ்சது வரைக்கும் எல்லாம் இருக்குது. இது வந்து கெஸ்ட் ரூம். கீழே இந்த கல் பட்டிய கல்லுன்னு சொல்லுவோம்ல, நம்ம ஊரில் கோயிலெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கல். கால் வைக்கவே நல்லா ஜில்லுன்னு குளுகுளுன்னு இருக்குது.
ஜன்னலில் காற்று நல்லா வருதுன்னு.
இந்த ஜன்னல் விண்டோ வந்துமே இந்த நல்லா காத்தோட்டமாக இருக்குங்க. ரூம் நல்லா காத்தோட்டமாக இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. இந்த ஓடு தான் இன்னும் கூலிங்னஸ் தருது இந்த ரூமுக்கு.
अभी आज तो खत्म हो गया। मैं तभी बात किया था ना, बताइए बोले तभी तो बहुत था।
रहेगा तो मैं देगा ना, नहीं है सीट तो नहीं है तो क्या करेगा।
ம் கிச்சனுங்க இது.
एक मिनट रुको, देखता हूँ, वहां से देखता हूँ।
உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. காந்திஜி யூஸ் பண்ண அந்த கைத்தறி, இந்த சாம்பல் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பெட்டியுமே வச்சுருப்பாங்க. அது அவங்க யூஸ் பண்ண பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. அந்த காந்திஜி யூஸ் பண்ண அந்த ஸ்டிக்கு எல்லாம் ஃபோ நிறைய ஃபோட்டோஸில் பார்த்துருப்பீங்க. கையில் ஒரு கம்பு மாதிரி வச்சுருப்பார்ல, அதில் ஒன்று ரெப்ளிகாஸ். இது வந்து அவங்க யூஸ் பண்ண மாதிரியே இருக்குன்ற இவங்க செஞ்சு வச்சது, ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் வந்து அந்த பக்கம் நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சோம்ல அந்த பக்கம் இருக்குது. இது எல்லாமே ரெப்ளிகாஸ். அவர் எழுதின ஒரு சிவப்பு பெண், அதோட ரெப்ளிகா. இது என்னன்னு தெரில, ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. வெள்ளி ஸ்பூனுங்க, ஜெர்மன். இந்த உட்டன் ஸ்பூனு. அடுத்து இந்த தயிர் கடையிற மத்து, பேப்பர் கட்டர், கிச்சன் நைஃபு. இது வந்து இந்த பன்னருவா யூஸ் பண்ண பிளேட்ஸோட ரெப்ளிகா, ஸ்டோன் பிளேட்டு, யூஸ்டு பைன்னு ஏதோ எழுதியிருக்கு. கல்கத்தாமே, ஓ இது கல்கத்தாவில் எங்கேயோ கிடச்சதாங்க. அது காந்திஜியோட ஸ்பெக்கு கண்ணாடி, அவரோட செருப்பு மரத்தால் செஞ்சது, சைனா கிளேயில் பண்ண பவுலு, ஃப்ளோர் வெஜிடபிள்ஸ், இந்த காய்கறிலாம் வைக்கிறதுக்கான பாத்திரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பாத்திரம் எங்கே ஏராவதா ஜெயிலில் யூஸ் பண்ணது.
Sorry, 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 sorry.
Don't worry, don't worry.
Sorry, explain this.
Take it. Yeah. ચાબી ક્યાં ગયા હતા?
Yeah. They're giving you the, the full setup.
બે ચાબી.
Uh, too comfortable like.
Okay.
Ah,
Okay.
Keep pulling, keep pulling, pull, pull, pull. Pull it, pull it, pull it first. Pull it, pull it, pull it, pull it.
In pinch you hold it because uh, thread is not proper.
Pull the cotton. Drag the cotton. She's making video.
No, it's okay.
Okay.
It's for her to take home. Yeah.
ஃபாரினர்ஸ்லாம் வந்து இதெல்லாம் பண்ணி பார்த்துட்ருக்காங்க.
You did it?
நூல்லேருந்து பஞ்சு எடுக்கிற இதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க.
You're making your own bag.
Actually, this is actually compact version of spinning. You want to try? Okay, I will give you your thread to you, which made by you. Sorry.
Yeah, yeah, it's
It is uh, so sharp now.
அவங்க ட்ரை பண்ணி பார்க்குறாங்க பஞ்சு எடுக்கிறது எப்படின்னு.
What is sharp? The needle?
Yeah, and she, uh, yeah.
அவங்க அந்த பாட்டி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
One another I
நான் இங்கேருந்து பேசிட்டு நம்பியிருக்கேன்.
This is your thread made by you.
அவ்வளோதான்.
Yes.
இப்போதான் பஞ்சு எடுக்கிறாங்க.
Compact version of spinning wheel. If you want to fold it, we can easily fold it like this.
Okay.
And this make clothes? With this you make?
Yeah.
My mother, she makes.
Uh-huh.
Yes, my mother.
One another spinning wheel. She is
This is the big one, standing one.
Wow.
Oh, wow.
Wow.
So uh, you have to move yourself to this side.
Okay.
Like this, like this. Wait, wait, wait.
दोबारा लगेगा.
Okay.
Oh.
Uh-oh.
Wait, wait, wait. Be careful. Okay, यहाँ आना है. Sorry, sorry, sorry. Button लाना पड़ेगा.
Okay.
Technique is same. Just put the thread and start rotating.
Hello.
Hold the hold that one.
This?
No, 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 no. The handle, yes.
Ah, this.
हाँ दो हाँ दो मिनट दो minute.
I don't have space.
Here connect it. Yeah, you connect it. Now spin it.
Try with your phone. I don't have space.
Yeah, yeah, nothing, nothing. Mine is also like in the same situation.
Yeah, fine. Good going. See? The speed you spin now.
வெள்ளைக்காரன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க Gandhi use பண்ணதை.
Should I
Yes, yes.
அவனுக்கு தெரியாதுல்ல, இவன் தான் அவங்களை அடிச்சு ஓட விட்டான்னு.
No, no, no. Now it will it will be discontinued. Now hold the thread and make more round circle for making this thread stronger. Okay.
भैया इनको बता दीजिए.
आया ना
वीडियो देखने के लिए
वीडियो तो नहीं है, वीडियो नहीं आएगा, खाली ऑडियो है।
अच्छा अच्छा,
ये फोटो के साथ इसका आएगा ना।
ऑडियो ऑडियो भी तो नहीं हिंदी में रहने दीजिए ना, नो प्रॉब्लम हिंदी।
अच्छा भैया, वो वीडियो वाला आपको वेबसाइट पर मिलेगा, गांधी हेरिटेज पोर्टल पर। Video, audio, virtual tour, everything available.
वही तो आया
Thank you ma'am, thank you for your information.
இது வந்து ஒரு ஆப் இருக்குங்க, சபர்மதி விர்ச்சுவல் டூர் அப்படின்னு. அந்த ஆப்பில் வந்து போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லுமே அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வராமையே உட்காந்துட்டு என்னென்ன இடம் இருக்குது, அந்த இடம் ஃபுல்லாக என்னென்ன அப்படின்றத அவங்க அதிலே ஸ்கிரிப்டாக கொடுத்துட்றாங்க. அவங்களே ஆடியோவும் சொல்கிறாங்க. தமிழ்லையும் இருக்குது. இப்போ தான் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, நாங்களும் ட்ரை பண்ணோம். அந்த ஆப் வேணால் நீங்களும் ஏற்றி டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே இந்த
Gate two gate one.
இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தால் இருக்குது. நம்ம இப்போ இங்கே இருக்கோம். You are here. Museum இருக்குது, பிரார்த்தனா பூமி இருக்குது. நான் காமிச்சனில் ஃபோர் டுவெண்ட்டிக்கு ப்ரேயர் நடக்கணும். அது ஸ்ரீடே குஞ்சு இருக்குது, வினோபா குதிரன் மிரா குதிர் அங்கே
தம்பி அப்படியே நில்லுங்க, பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம்.
அடுத்து இருக்குது. அடுத்து மகான் நிவாஸ், நந்தினி, உத்யோக் மந்திர், காதி ஷாப், புக் ஷாப்.
நீங்கள் வாங்க தம்பி, அவர் வராங்க.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக நர்மதா, நர்மதா இல்லை சபர்மதி நதி, சபர்மதி நதியோட நதிக்கரை, நதிக்கரையில் அவங்க ப்ரேயர் பண்ணுற இடம். காலையில் கரெக்டாக நாலு இருபதுக்கு இங்கே ப்ரேயர் நடக்குமா இந்த இடத்துல. எப்போ இங்கே ஆசிரமம் ஆரம்பித்தாங்களோ அப்போருந்து இப்போ வரைக்கும் கரெக்டாக மார்னிங் ஃபோர் டுவெண்ட்டிக்கு இங்கே ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகி நடக்கும்.
அது வாங்க தம்பி, இங்கிட்டு போம்மா.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்தோட மேப், ஒரு மாடல் செஞ்சு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க.
அவங்களுக்கு கம்பெனி கொடுத்து உட்காந்துங்களா?
இது மியூசியம்.
ஆ, அவங்களுக்கு கம்பெனி கொடுத்து உட்காந்தேன் தமிழ்காரங்களுக்கு.
நீங்கள் வர்ற வரைக்கும் உட்காந்துருக்கலான்னு பார்த்தோம்.
அவங்க எதுவும் கண்டுக்கிட்டாங்கன்னா அப்போ வளைஞ்சு முத்துறவங்களா இருப்பாங்க.
இது வந்து காந்திஜி மீராபாய்க்கு எழுதின லெட்டர் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில். என்ன எழுதியிருக்காங்க எங்களுக்கும் புரியல, உங்களுக்கும் புரியாது, பாருங்கள். Correspondence between Gandhi and Das Brahmachari. Dun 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 dun. இங்கே ஏதோ இருக்குது, காலியாக இருக்குது.
இங்கே நூல்லேயே செஞ்ச காந்திஜியோட replica. Khadi is not just a cloth, it's a thought. Thought. Second October two thousand seven Gandhi Jayanthi அப்போ யாரோ அது ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, காதி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. சபர்மதி ஆசிரமத்தோட டைம் லைனுங்க டுவெண்ட்டி மே நைன்டீன் ஃபிஃப்டீன். இந்த ஆசிரமத்தை எவ்வளோ கூட்டம் இருந்திருக்குன்னு பாருங்கள். செவன்டீன்த் ஜூன் நைன்டீன் ஃபிஃப்டீனில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Gujarat Vidyapeeth fountain founded in Ahmedabad. அகமதாபாத்தில் குஜராத் வித்யாபீடத்தோட தொடர்ச்சிப்படுத்தது டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ரவரி. நந்தி மார்ச், நந்தி யாத்திரை நடந்தது எல்லாத்துக்குமே தெரியும். பன்னெண்டு மார்ச் நைன்டீன் ஃபிஃப்டீனில். நிவாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இடம் என்னென்னு உள்ளே போய் பார்க்கலாம். அவ்வளோதான், வரணும் இல்லை. பின்னி இது வேற இந்த ரூம் தான் நினைக்கிறேன். ஹியூமனிட்டி, மனிதநேயம், ஈக்குவாலிட்டி, டாலரன்ஸ்,
எல்லாத்தோட இதில் செஞ்ச துணிகள்லாம் இங்கே இருக்குது. இதில் நெய்த துணிகள்.
avoid touching chuck chakras, pictures or panels. எதையும் தொடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு தொடாதீங்க, எதையும் அப்படியே பார்த்துட்டு வாங்க.
அந்த சக்கராஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
எப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னு தெரியல. தொடக்கூடாது தொடக்கூடாது.
இதாக இருக்கிறதே பெரிய சக்கரம், இப்போ வரைக்கும் பார்த்ததில்ல.
இது பண்ணி வச்சிருக்காங்க கயிறு போடு.
ஆமாம்,
இது வந்து உள்ளே உட்காந்து பார்க்குறதுக்கு ஒரு விஷுவல் ரூம் மாதிரி இருக்குது. காந்திஜியோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இதெல்லாம் நூல், அதுலேருந்து எடுத்த நூல். கமலகுரு அப்படின்றவங்க யூஸ் பண்ண
டிவியா?
படம்
ஸ்பின்னிங் மில் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் யூஸ் பண்ணதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கரெக்டாக நூற்றி ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் அப்படியே இருக்குது. இதெல்லாம் இப்போ மாடர்ன். இது சைக்கிள் வீலில், இதெல்லாம் மாடர்ன்.
இது ஸ்பின்னிங் மிஷின் மாதிரி இருக்குது.
ஸ்பின்னிங் மிஷின் தானே.
ஆ.
போட்டு ஆங்கில சுத்தம் இருக்குமோ?